வணக்கம் நேயர்களே, Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 11ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் வந்து நீச்சமாக இருக்கார். ஸோ தந்தை சார்ந்த விஷயங்களை வந்து மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கவங்க சின்ன சின்ன மனக்குறைகளோ மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு 7இல் இருக்கும்போது குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து குரு வந்து செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன நடைமுறையில் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து சின்ன சின்ன மன உளைச்சலை கொடுக்க, மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. மற்றபடி உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி மற்றும் 4இல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனையாளர் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கும்போது சொத்துக்களால் வந்து ஒரு மறைமுகமான ஒரு நல்ல லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி என்ன செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் வந்து நீச்சமாக இருக்கும்போது வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாடு வெளி மாநிலங்கள் இருக்கணும் சின்ன சின்ன மன உளைச்சல்கள், அது மட்டும் இல்லாமல் கடன்களால் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய்மாமன் உறவிலும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி 7ஆம் அதிபதியான சுக்கிரன், ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ கணவன் மனைவி வந்து உல்லாசமாக சுற்றுலா போவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியான புதன். ஸோ 8ஆம் அதிபதியான புதன் வந்து ராசியிலேயே இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலோ டென்ஷனோ வருவதற்கான வாய்ப்புகள், மற்றபடி நண்பர்கள் மூத்த சகோதரர்கள் ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி 9ஆம் அதிபதியான சந்திரன், 9ஆம் அதிபதியான சந்திரன் வந்து வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான சூரியன், 10ஆம் அதிபதியான சூரியன் 12 நீச்சமாக இருக்கும். 15ஆம் தேதி வரை கொஞ்சம் நிறைய மன உளைச்சல்கள், தொழில் ரீதியான விஷயங்களை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் 15ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 11ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது விபரீத ராஜயோகம் கிடையாது. ஏன்னா அது 11இல் வந்தால் தான் ஒரு விபரீத ராஜயோகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மூத்த சகோதரர் சார்ந்த விஷயம், நண்பர்கள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இது வரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொது பலன்கள். இது போக பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து 10ஆம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு 12இல் இருக்கும்போது 15ஆம் தேதி வரை நிறைய தொழில் ரீதியான விஷயங்களை வந்து விரயங்களையோ சின்ன சின்ன மன பயங்களை ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரிய விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, 5, 6 வந்து ட்ராவல் பண்ணும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வேலை இல்லாத வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 10இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலை சம்பந்தமான விஷயங்களை கவனம் தேவை. கடன்கள் மற்றும் வேலையில் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ராகு வந்து 5இல் இருக்கார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்களால் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் அது மறைமுகமான வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து 7இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து என்ன மாதிரி விஷயங்களும் 9 பாதகஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது தந்தை சார்ந்த ஒருவர்களால் வந்து சின்ன மனக்காயங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பிரயாணங்களில் வந்து கவனம் தேவை. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி 4இலும் சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தந்தை தாயார் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டாலும் நல்ல ஒரு என்ன சொல்கிறது அபிவிருத்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாக இருக்கிறது ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களும் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் பெரிய வருமானம் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாடு சார்ந்தவர்களுக்கு வந்து பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கா. ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதியாக வரும்போதே சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். ஸோ நல்ல ஒரு பிரார்த்தனை அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போது பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் என்னன்றது வந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண் திருஷ்டி இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் பேசலாம். நிறைய பேர் வந்து என்னடா சார் கயிறுலாம் கட்டி, இந்த யோகி பாபுக்கு கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்த கயிறு கட்டியிருப்பார். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். சில பேர் நிறைய கயிறு வந்து கழுத்துலலாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணாதான் அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது கண் திருஷ்டி இருக்கா இல்லையா? கண் திருஷ்டி இருக்குங்க. ஸோ எப்படி இருக்குது, யாருக்கெல்லாம் கண் திருஷ்டி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ கண் திருஷ்டினா எப்படி இருக்கும்? ஸோ கண் திருஷ்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அபரிதமான ஒரு வளர்ச்சியிலையோ அபரிதமான ஒரு நல்ல ட்ரெஸ்ஸஸோ ஏதோ போட்டு போகும்போது எதிராளி வந்து ஐயோ இவன் இப்படி இருக்கானேங்கிற மாதிரி பார்க்குறது தான் வந்து கண் திருஷ்டி. ஸோ இது வந்து எல்லோருமே பாதிக்குமானா எல்லாருமே பாதிக்காது. ஸோ இதை வந்து எப்படி இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னும் போது சுகிசிவம் சாருடைய ஒரு சொற்பொழிவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருந்தார், அவர் பெரிய வீடு கட்டியிருந்தாராம். ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அவுட்டர் ஸ்கர்ட்டில் வந்து அந்த டைமில் வந்து நல்ல ஒரு வீடு கட்டியிருக்காரு. ஸோ வீடு கட்டிட்டு அப்போது ஒருத்தர் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க. ஸோ வீடு கட்டி அந்த வீட்டை வந்து பார்த்தவர் வந்து பேச்சிலேயே வந்து இவ்வளோ சம்பாதிக்க முடியுதா, எப்பா எவ்வளோ பெரிய வீடு, என்ன ஒரு வீடு அப்படி இப்படின்னு சொல்லி மனுஷன் பேசி தள்ளியிருக்காரு. அது பேசி முடித்து அந்த மனுஷன் போனோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து கால் இடறி படியில் அது உழுது அடிபட்டிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா இதுதான் கண்திஷ்டிங்கிறது. ஸோ கண்திஷ்டிங்கிறது வந்து நம்ம எப்படி பாதிக்கணும்னா, ஏதாச்சும் காலில் விழுந்து அடிபட்டுரும், அதனால் ஒரு காயங்கள் ஏற்பட்டு அது ஒரு 15 நாள் 20 நாள் நம்ம படுத்தி எடுத்துரும். ஸோ இதுதான் கண்திஷ்டி பண்ணுறது. நமக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகாமல் அது ஒரு ஸ்டக் ஆகிற மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ அதுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கண்திஷ்டி வந்து ஒர்க் ஆகும்? ஸோ ஏன்னா வந்து கண்திஷ்டின்றது வந்து எல்லாருக்குமே ஒர்க் ஆகும்னா எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது. பாதகாதிபதி, ஸோ பாதகாதிபதிங்கிற ஒரு ஒரு ஜாதகத்துலையும் வந்து பாதகாதிபதிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த பாதகாதிபதி ரெண்டில் இருக்கணும். ஸோ ரெண்டில் பாதகாதிபதி இருக்கிறவனுக்கு வந்து ஈஸியாக வந்து கண்டிஷ்டிங்கிறது எஃபெக்ட் ஆகும். ஐயோ இவனை மாதிரி வாழ முடியுமா, இவன் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானேன்னு சொல்ல சொல்ல இவ்வளோ போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிஷ்டிங்கிறது வந்து அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். அதனால் யாருக்கெல்லாம் பாதகாதிபதி ரெண்டில் இருக்கோ, ஸோ அது வந்து இல்லாட்டி ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிஷ்டியை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க வந்து கண்டிஷ்டியை வந்து அவாய்ட் பண்ண. ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணலாம்? ஜென்ரலாக வந்து எல்லோருக்குமே கண்டிஷ்டி வரும். பட் எஃபெக்ட் பண்ணுறது இவங்களுக்கு தான் எஃபெக்ட் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை வந்து சரி பண்ணணும்னா ஒரே விஷயம் தான், ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நிறைய லெமன்லாம் சுற்றி போடுவாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு தூபம்ங்கிறது வந்து சாம்பிராணி நல்லா வந்து தணல் ஏற்றிக்கிங்க. ஒரு கறி வாங்கி நல்ல ஒரு கறியை வந்து நல்லா எரிய விட்டு அந்த தணலில் வந்து சாம்பிராணி புகை போடுங்க. சாம்பிராணியோடைய கூட வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் எல்லோ கலரில் இருக்கும் வெண்கடுகுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ வெண்கடுகு, கொஞ்சோண்டு குங்குளியம். ஸோ குங்குளியம் வந்து அது பெருங்காயம் மாதிரி இருக்கும், ஒரு கட்டியாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சோண்டு பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இது வெண்கடுகு, குங்குளியம், சாம்பிராணி. ஸோ இது வந்து சாம்பிராணியுடைய குவான்டிட்டி ஒரு கொஞ்சம் நிறையா இருக்கலாம். வெண்கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. ஒரு கையில் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்திங்கன்னா எவ்வளோ வருமோ ஸோ அது போட்டுக்கோங்க. குங்குளியம் வந்து ஒரு சும்மா ஒரு பிச்சிங்கன்னா எவ்வளோ வரும், ஸோ பிச்சு அதில் போடுற மாதிரி இருக்கணும். அதோட சாம்பிராணி நிறைய போட்டிங்கன்னா இந்த குங்குளியம், வெண்கடுகு, சாம்பிராணி மூணுமே மிக்ஸ் ஆகும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆறா க்ரியேட் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த ஒரு பேட் ஆஸ்பெக்ட், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே வந்து எடுக்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்னஸ்ஸு, நம்ம ஒரு அமைதியை வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், கண்டிஷ்டி வந்து கண்டிப்பாக போகும். அதனால் வந்து இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஒரு சண்டேவோ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, எல்லாருமே வேலைக்கு போகிறனால வந்து சண்டேஸில் பண்ணலாம். இல்லைனா செவ்வாய் வெள்ளியில் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு தான். ஸோ உங்களுக்கு டைமை பொறுத்து தான். என்னை பொறுத்தவரை இது பண்ணிங்கனாலே வந்து வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி ஃபுல்லாக போய் ஒரு நல்ல ஒரு நிம்மதி வர்றதுக்கான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வேணால் பண்ணலாம். ஜென்ரலாக சில பேருக்கு வந்து நைட்டு தூக்கம் வராது, திடீர்னு எழுந்து உட்காந்துப்பாங்க. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த குங்குளியம், சாம்பிராணி இதெல்லாம் போட்ட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா கூட இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிஷ்டி இருக்கணும்னா கண்டிப்பாக இதை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் கண்டிப்பாக பண்ணலாம்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.